அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் என்று சொன்னாலே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விதமான உள்ளார்ந்த மாற்றம் தொடங்குகிற மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதம் வெளியில் பெரிய சத்தம் போடாமல் உள்ளுக்குள்ளே பல விஷயங்களை உங்களிடம் கேள்வி கேட்க வைக்கும். நான் இதுவரை எடுத்த முடிவுகள் சரிதானா? இப்போ நான் போகிற பாதை என்னை எங்கே கொண்டு போகுது என்ற சிந்தனைகள் தானாகவே உங்களுக்குள் வரும். இதை பயமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் இந்த மாதம் உங்களை சிதைக்க வரவில்லை, உங்களை சீர் செய்ய வருகிற மாதம். மேஷ ராசிக்காரர்கள் இயல்பாகவே வேகமானவர்கள், யோசிப்பதை விட செயலில் இறங்கி விடுபவர்கள். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் அந்த வேகத்தை சற்று மெதுவாக்கி உங்களை ஆழமாக யோசிக்க வைக்கிறது. காரணம் என்ன என்றால், இந்த மாதத்தில் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் வழக்கத்தை விட கொஞ்சம் அழுத்தமான நிலைமையில் செயல்படுகிறார். அதோடு சனியின் பார்வையும் குருவின் மறைமுக ஆதரவும் சேர்ந்ததால் உடனடி வெற்றியை விட நீண்டகால பலன் முக்கியமாக மாறும். இந்த மாதத்தின் ஆரம்ப நாட்களில் மேஷ ராசிக்காரர்கள் மனதளவில் கொஞ்சம் குழப்பத்தை உணரலாம். காரணமே இல்லாமல் மனம் சோர்வடைவது, எதிலும் முழு திருப்தி இல்லாதது போல தோன்றுவது, முன்னாடி சந்தோஷமாக செய்த விஷயங்களில் கூட ஒருவிதமான வெறுப்பு தோன்றுவது, இவையெல்லாம் வரலாம். இதை நீங்கள் மன அழுத்தம் என்று நினைக்க வேண்டாம். இது உங்களுடைய உள்ளார்ந்த மனம் இனி பழைய மாதிரி இல்ல, அடுத்த கட்டத்திற்கு தயாராகு என்று சொல்லும் சிக்னல். பிப்ரவரி மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரியும். அது என்னவென்றால், எல்லாருக்கும் எல்லாவற்றையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இத்தனை நாளா நீங்க யாருக்காக ஓடிக்கிட்டே இருந்தீங்க, யாருடைய பாராட்டுக்காக உழைச்சீங்க, யாருடைய அங்கீகாரத்துக்காக உங்களை சிதத்துக்கிட்டீங்கன்னு இந்த மாதம் நினைச்சு பார்ப்பீங்க. அப்போ உங்களுக்கு தோன்றும், நான் எனக்காக என்ன செய்தேன்னு. இந்த கேள்விதான் இந்த மாதத்தின் முக்கிய டேர்னிங் பாயிண்ட். இந்த மாதத்தில் கிரகங்கள் உங்களை தனிமைப்படுத்துவது போல ஃபீல் ஆகலாம். நண்பர்கள் கூட முன்னாடி மாதிரி கனெக்ட் ஆகாத மாதிரி தோணலாம். குடும்பத்திலும் சில நேரம் நான் தனியாகத்தான் எல்லாத்தையும் சுமக்கிறேன்னு நினைக்க வைக்கிற சூழ்நிலை வரும். ஆனால் உண்மையிலேயே நீங்க தனிமையில இல்ல. இது எல்லாம் உங்களை மென்டலி ஸ்ட்ராங் பண்றதுக்கான ஒரு ஸ்டேஜ். இந்த மாதம் உங்களை யாரும் கைப்பிடிச்சு இழுத்து முன்னே கொண்டு போக மாட்டாங்க. நீங்களே உங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்களே உங்களுக்கான பாதையை கண்டுபிடிக்கணும். பிப்ரவரி மாதம் நடுப்பகுதிக்கு பிறகு உங்களுக்குள் ஒரு கிளாரிட்டி மெதுவாக வர ஆரம்பிக்கும். ஆரம்பத்தில் இருந்த குழப்பம், சோர்வு, மன அழுத்தம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். குறிப்பாக நீங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது என்ற தெளிவு வரும். இந்த மாதத்தில் மேஷ ராசிக்காரர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால் வார்த்தைகள். உங்க வார்த்தைகள் இந்த மாதம் அதிக சக்தி கொண்டவை. ஒரே வார்த்தை ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கும். அதே மாதிரி ஒரு தவறான வார்த்தை தேவையில்லாத பிரச்சனையையும் உருவாக்கும். அதனால பேசும் முன் இதை சொன்னா என்னாகும் என்ன ஒரு நொடிக்கு பல முறை யோசிக்கணும். இது உங்களுக்கு சிரமமா இருக்கும். ஏனென்றால் மேஷ ராசிக்காரர்கள் இயல்பாகவே ஹார்ட்ல இருக்கிறத ஸ்ட்ரெயிட்டா சொல்லிடுவாங்க. ஆனா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய பழைய நினைவுகள் அடிக்கடி மேலெழும். பழைய உறவுகள், பழைய தவறுகள், பழைய வெற்றிகள் எல்லாம் பிளாஷ்பேக் மாதிரி மனசுல வரும். சில நேரம் காரணமே இல்லாம யாரையாவது நினைச்சு வருத்தப்படுவீங்க. சில நேரம் உங்களுடைய மனம் பழைய பாரங்களை கழற்றி விட்டு லேசாக மாற தயாராகும்.
ஆன்மீக ரீதியாகவும் இந்த மாதம் வந்து முக்கியமானது. முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் என்றால் ஆர்வம் இல்லாம இருக்கலாம். ஆனா இந்த மாதம் ஏதாவது ஒரு தெய்வம், ஒரு மந்திரம் அல்லது ஒரு அமைதியான இடம் உங்களை இழுக்கும். காரணம் என்னவென்றால் இந்த மாதம் உங்களுடைய உள்ளார்ந்த எனர்ஜி வெளிப்புற உலகத்தை விட உள்ளே திரும்ப ஆரம்பிக்கிறது. இதுதான் வரும் மாதங்களில் உங்களுக்கு பெரிய வெளிப்புற மாற்றங்களை உருவாக்கப் போகிறது. பிப்ரவரி மாதத்தின் இறுதி பகுதியில மேஷராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்வீங்க. அது என்னவென்றால், நான் இதுவரை நினைச்ச அளவுக்கு நான் பலவீனமானவன் அல்லது பலவீனமானவள் இல்ல. நீங்க கடந்து வந்த பாதை, நீங்க சமாளிச்ச விஷயங்கள் எல்லாம் நினைச்சு பார்ப்பீங்க. அப்போ உங்களுக்கு உங்கள் மேல ஒரு ரெஸ்பெக்ட் வரும். அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் அடுத்த கட்ட வாழ்க்கைக்கான அடித்தளம். இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சொல்ல விரும்புற ஒரே விஷயம், அவசரம் வேண்டாம், உடனடி முடிவுகள் வேண்டாம், யாரையும் இம்ப்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. இந்த மாதம் நீங்க யாருக்காகவும் ஓட வேண்டிய மாதம் இல்ல. நீங்க உங்களுக்காக நின்று உங்களை புரிஞ்சுக்கிட்டு மெதுவாக முன்னேறி போற மாதம். இதை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா 2026இன் அடுத்த மாதங்கள் உங்களுக்கு முற்றிலும் வேற லெவல்ல இருக்கும். வேலை செய்யும் மேஷ ராசிக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். நான் மட்டும்தான் எல்லாவற்றையும் சுமக்கிறேனா என்ற கேள்வி மனதில் எழலாம். சில நேரங்களில் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்காத மாதிரி தோன்றலாம். உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் சரியாக ஒத்துழைக்காதது போலவும், மேலே இருப்பவர்கள் உங்களை முழுமையாக புரிந்து கொள்ளாதது போலவும் உணர்வு வரலாம். ஆனால் இதை நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. இந்த மாதம் உங்களை சோதிப்பது உங்கள் திறமையை அல்ல, உங்கள் பொறுமையை. இந்த பிப்ரவரி மாதத்தில் வேலை தொடர்பான விஷயங்களில் மேஷ ராசிக்காரர்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒன்று வாக்குவாதங்களை தவிர்ப்பது. நீங்கள் சொல்வது சரிதான், ஆனால் சரியான விஷயத்தை தவறான நேரத்தில் சொன்னால் அது உங்களுக்கே எதிராக மாறக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். அதனால் இந்த மாதம் உண்மையை சொல்வதை விட எப்போது சொல்வது என்ற விவேகம் முக்கியமாகிறது. சில நேரம் அமைதியாக இருப்பது தோல்வி அல்ல, அது ஒரு பெரிய வெற்றிக்கான முன்னேற்பாடு. பிப்ரவரி மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு வேலை விஷயங்களில் ஒரு சிறிய திருப்பம் ஏற்படும். முன்னாடி சிரமமாக இருந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும். குறிப்பாக உங்களை புரிந்து கொள்ளும் ஒருவரின் ஆதரவு கிடைக்கும். அது மேலதிகாரியாக இருக்கலாம் அல்லது உங்களுடன் வேலை செய்யும் ஒருவராக இருக்கலாம். அந்த ஒரு மனிதரின் ஆதரவு இந்த மாதத்தின் அழுத்தத்தை சமாளிக்க உங்களுக்கு பெரிய துணையாக இருக்கும். தொழில் செய்யும் மேஷ ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் ஒரு எச்சரிக்கை மாதம் என்று சொல்லலாம். புதிய தொழில் தொடங்க வேண்டும், பெரிய முதலீடு செய்ய வேண்டும், திடீர் மாற்றம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்தால் இந்த மாதம் அதை கொஞ்சம் தள்ளி வைப்பது நல்லது. காரணம் என்னவென்றால் இந்த மாதத்தில் நீங்கள் உணர்ச்சியின் அடிப்படையில் முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். உணர்ச்சியில் எடுத்த முடிவுகள் பின்னாளில் மன அழுத்தத்தை தரும். ஆனால் இதே நேரத்தில் அழாத்தி பழைய தொழில் தொடர்பான விஷயங்களில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். முன்பு நிறுத்தி வைத்த திட்டம், முன்பு பாதியில் விட்ட முயற்சி, முன்பு லாபம் தராத முயற்சி, இவையெல்லாம் மீண்டும் உங்களிடம் கவனம் பெறும். இந்த மாதம் முழுக்க புது என்பதை விட பழையதை சரி செய்தலன்தான் உங்களுக்கு அதிக பலனை தரும். பணம் தொடர்பான விஷயங்களில் பிப்ரவரி மாதம் கலந்த பலனை தரும். வரவு இருக்கும், ஆனால் அந்த வரவோடு சேர்ந்து செலவுகளும் வரும். சில செலவுகள் தவிர்க்க முடியாதவை. குடும்பத்துக்காக, வீட்டுக்காக அல்லது உடல் நலத்துக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரலாம். இதனால் மனதில் ஒரு சிறிய அழுத்தம் உருவாகலாம். எவ்வளவு வந்தாலும் சேமிக்க முடியலையே என்ற எண்ணம் வரலாம். இதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். இந்த செலவுகள் தேவையில்லாத செலவுகள் அல்ல. மேலும் பண விஷயத்தில் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது மிகுந்த கவனம் தேவை. கடன் கொடுப்பது, உத்தரவாதம் எழுதுவது, யாருக்காகவும் பொருளாதார பொறுப்பு ஏற்றுக்கொள்வது, இவற்றிலிருந்து விலகியிருப்பது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு நல்ல மனம் அதிகம், அதனால் இல்லை என்று சொல்ல மனம் வராது. ஆனால் இந்த மாதம் பிறரை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் உங்களை சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். பிப்ரவரி மாதம் முழுவதும் மேஷ ராசிக்காரர்கள் எதிர்காலத்தை பற்றி அதிகமாக யோசிப்பார்கள். இதே வேலையில் இருக்கலாமா? இதே வாழ்க்கை போதுமா? நான் நினைத்த இடத்தில் இருக்கிறேனா? போன்ற கேள்விகள் மனதில் அடிக்கடி எழும். இந்த கேள்விகள் உங்களை குழப்புவதற்காக வரவில்லை, உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லவே வருகிறது. ஆனால் இந்த கேள்விகளுக்கான பதிலை இந்த மாதத்திலேயே கண்டுபிடிக்க வேண்டும் என்ற அவசரம் வேண்டாம். இந்த மாதத்தில் சில நேரங்களில் திடீர் வாய்ப்புகள் வரும். அதை பார்த்தவுடனே இதுதான் என் சென்ஸ் என்று குதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். ஆனால் இந்த மாதம் வாய்ப்பை பார்த்து மகிழ்வதை விட அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய மாதமாகும். அதன் பின்னணி என்ன, அதில் இருக்கும் சவால்கள் என்ன, அது நீண்ட காலத்திற்கு உங்களுக்கு நல்லதா, இவற்றை யோசிக்காமல் எடுத்த முடிவுகள் பின்னாளில் உங்களுக்கே சுமையாக மாறலாம். இந்த பிப்ரவரி மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக கற்றுத் தருகிறது. அது என்னவென்றால், எல்லா கதவுகளையும் உடைத்து திறக்க வேண்டிய அவசியமில்லை. சில கதவுகள் சரியான நேரம் வந்தால் தானாகவே திறக்கும். அந்த நேரம் வரும் வரைக்கும் பொறுமையாக காத்திருக்க தெரிந்தவங்களுக்கு தான் அந்த கதவுக்கு பின்னால் இருக்கிற பொக்கிஷம் கிடைக்கும். மாதத்தின் கடைசி வாரத்துல உங்களுக்கு ஒரு விதமான மன நிம்மதி வர ஆரம்பிக்கும். சரி, நான் இப்ப அவசரப்பட வேண்டாம், மெதுவாக சரியான பாதையில தான் போகிறேன் என்ற உணர்வு உருவாகும். இந்த பிப்ரவரி மாதம் முழுக்க மேஷ ராசிக்காரர்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்றுதான். இந்த மாதம் நீங்கள் ஓட வேண்டிய மாதம் இல்லை. இது உங்களை நிறுத்தி, உங்களை திரும்பி பார்க்க வைத்து, உங்களை மறுபடியும் சரியான திசையில் நகர்த்துற மாதம். இதை நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த மாதத்தின் சவால்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக மாறும். வாழ்க்கை சில விஷயங்களை தாமதப்படுத்தினாலும் அது உங்களை காப்பாற்றுவதற்காகத்தான் என்பதை மறக்காதீங்க. இந்த மாத பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். இனி வரும் மாதங்களிலும் உங்கள் ராசிக்கான துல்லியமான பலன்களை தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நல்லதே நடக்கும். நன்றி.